இன்று கார்த்திகை 27 மாவீரர் நாள் 2025. எமது மண்ணுக்காகவும் எமது மக்களுக்காகவும் தமிழீழ விடுதலைக்காகவும் தமது இன்னுயிரை எமக்காக அர்ப்பணித்த எமது வீரர்களின் தியாகத்தை நினைவு கூறும் நாளே கார்த்திகை 27 ஆகும். தமது இலட்சிய விடுதலைக்காய் தங்கள் உயிரை எமக்காக தியாகம் செய்த மாவீரர்களுக்கு எமது அஞ்சலியை காணிக்கையாகின்றோம்.
இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். உலகத்து உறவுகள் நலம் வேண்டி என்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று மாவீரர்கள் நாள். இன ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் இன உரிமைக்காகவும் இனம் தலை நிமிர்ந்து ஒரு சராசரி இலங்கையன் என்ற கௌரவத்துடனும் மதிப்புடனும் வாழ வேண்டும் என்று தன்னை தானே அழித்து அமரத்துவம் அடைந்த எங்கள் மாவீர செல்வங்களை மனதில் நிறுத்தி, அவர்களின் தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் நெஞ்சில் நிறுத்தி, அவர்கள் உருவாக்கிய இந்த தியாகங்களை, எண்ணங்களை, விருப்பங்களை அதை நோக்கிய மக்கள் செயல்பட்டு அவர்களின் அபிலாசைகளை நிறைவேற்ற நாம் எல்லோரும் எம் இனம் என்ற ரீதியில் ஒன்றுபட்டு இந்த நினைவேந்தலை உள மன சுத்தியுடனும் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும்படியும் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுவே நாங்கள் அவர்களுக்கு செய்யும் ஒரு மகத்தான பணிவாகும். இனியும் அப்படியே கொண்டாடப்படவும் வேண்டும். இதுவே எங்கள் விருப்பமும் கூட. மாவீரர் வாரம் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி தொடக்கம் 27ஆம் தேதி வரை உலக பரப்பெங்கும் தமிழர்கள் வாழும் பரப்பு எங்கும் உணர்வு பூர்வமாகவும் மிகவும் எழுச்சியாகவும் ஒருமித்த குரலாகவும் இதை கொண்டாடுகிறார்கள். நீங்கள் கௌரவமாக உங்கள் நாட்டில் வாழ வேண்டும் என்பதற்காக நான் களமாடி விதையாகிறேன் என்று தனது உயரிய உயிரை தற்கொடையாக கொடுத்த இவர்கள் ஆண்டவனையும் விட உயர்ந்தவர்கள் என்றே நாங்கள் நினைக்கின்றோம். இவர்களின் எண்ணப்படியே எங்கள் தேசமும் விடுதலை அடைய எஞ்சி இருக்கும் உடையின் கீழ் ஒற்றுமையாக செயல்பட்டு அதை அடைய வேண்டும். அதற்கான காலத்தை உலக மக்கள் உருவாக்கவும் வேண்டும் என்றே நாங்களும் விரும்புகிறோம். அந்த பொன்னான காலம் வெகு தூரத்தில் இல்லை என்றே நாங்களும் கருதுகிறோம். நாம் எல்லோரும் ஒற்றுமையாகவும் ஒரே அணியாகவும் செயல்பட்டால் இது சாத்தியமாகும் மக்களே. அதை நீங்கள் தான் செய்யவும் வேண்டும். இது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது.
இந்த மாவீரர் நாள் அல்லது ரிமெம்பரன்ஸ் டே அநேகமாக எல்லா நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. அவரவர்களின் நாடுகளில் இந்த இராணுவ வீரர்கள் அவர்களின் நாடுகளை காப்பாற்ற என்றே களமாடி இறந்தவர்கள். அவர்களை எல்லா நாட்டு மக்களும் பெரும் மரியாதையுடனும் மதிப்புடனும் கொண்டாடுகிறார்கள். இதை இந்த கார்த்திகை மாதத்தில் தான். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் வேண்டும், அதை இந்த அரசாங்கத்தால் அங்கீகரிக்க வேண்டும் என்றே எங்கள் மாவீரர்கள் களமாடி விதைக்கப்பட்டார்கள். இன்று உலகம் முழுவதும் எம் தமிழ் உறவுகள் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வாழ்வதற்கென்று இல்லை, சொல்லுவதற்கென்று உரிமை கொண்டாட ஒரு நாடு இன்னும் அவர்களுக்கு இல்லை. இதற்குத்தான் எமதருமை போராளிகள் களமாடி விதைக்கப்பட்டார்கள். அவர்களின் எண்ணங்களை, ஆசைகளை, வேண்டுதல்களை எங்களால் முடிந்த மட்டும் நேர்மையான வழியில் அதை நிறைவேற்ற, இல்லை அதை அடைய எம்மாலான சகல முயற்சிகளையும் எம் மனப்பூர்வமாக இதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் உறுதி பூணவும் வேண்டும். அதுதான் எம் மாவீரர்களின் கனவாகவும் இருந்தது. அதை நோக்கித்தான் மக்களே எங்கள் பயணமும் இருக்க வேண்டும். அப்போதுதான் மக்களாகிய எங்களுக்கு ஒரு விடிவு வரும். ஒரு இனத்தின் விடுதலை என்பது அல்லது ஒரு இனத்திற்கு ஒரு நாடு உருவாவது என்பது எப்பவுமே இலகுவானதாகவும் அது கேட்டவுடன் கிடைத்து விடுவதும் அல்ல. போராடித்தான் அதை அடையவும் வேண்டும். அதனால்தான் வீர வேங்கைகள் தங்கள் உயிரையும் இளம் வாழ்க்கையையும் பொருட்படுத்தாது களமாடி வீரச்சாவை தழுவி நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்கள் இளம் வாழ்க்கையை தொலைத்தவர்கள். அவர்களின் கனவை நாங்கள் நிச்சயம் ஒன்று சேர்த்து நிறைவேற்றவும் வேண்டும். அதற்காக ஆவது நாம் ஒற்றுமையாக ஒரே அணியின் கீழ் செயல்பட வேண்டும். மக்களே, நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே அணியில் செயல்பட்டால் இது வெகு தூரத்தில் இல்லை, இது சாத்தியமாகும். நம்புங்கள், நாளை எங்கள் நாடு விடுதலை அடையும். மீண்டும் இந்த மாவீரர்களுக்கு எங்கள் உளமார்ந்த வணக்கத்தை தெரிவித்து விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.